ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி eating சேனல்லேருந்து நான் உங்கள் ரெஜினா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து அதை அப்லோட் பண்ணியிருப்பேன், இந்த பாலாடெல்லாம் கலெக்ட் பண்ணி நெய் எடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து அதை வந்து நான் முழுசாக அப்லோட் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து அதை எடுத்துடலாம், எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எடுத்து வச்சிருந்த பாலாடையில் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது கூட வந்து ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போட்டு நாலஞ்சு ஐஸ் க்யூப்ஸ், தேவையான அளவுக்கு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பாலாடை வந்து தனித்தனியாக பிரிஞ்சிடாமல் நல்லா சூப்பராக அந்த கூலிங்க்கு நல்லா சேர்ந்து வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா போட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஃப ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா இது பண்ணிங்கன்னா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கும். அந்த வெண்ணெய் மட்டும் தனியாக பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக அழகாக சூப்பர் கலரில் வந்து அப்படியே இப்போ பஞ்சு போல் அப்படியே சூப்பராக வந்திருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா என் கையில் இருக்கிறது பார்த்திங்களா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அப்படியே வாய்க்குள்ளே போட்டுக்கலாம் போல் இருந்துச்சு எனக்கு. ஆனால் இதை வந்து ஒரு டூ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒன்றும் ஆயிராது, அது மிதக்க தான் செய்யும் தண்ணியில். அப்புறம் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் எப்போவுமே வந்து நெய் காய்ச்சதுக்கெல்லாம் ஒரு இரும்பு பாத்திரம் வச்சுருப்பேன். அதில் வந்து இந்த வெண்ணெயை வந்து போட்டுட்டு நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டு அது கூட பார்த்திங்கன்னா நல்லா வந்து முருங்கைக்கீரை நல்லா கொழுந்தாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த முருங்கைக்கீரையை போட்டு எடுத்துக்கணும். பார்த்திங்களா அப்படியே தங்க கலரில் அழகாக சூப்பராக ஜொலிக்குது. நம்ம கடைகளில் வாங்குறத விட நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. கடைகளில் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அதிகமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் கலக்குவாங்க. அதுக்காக அதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயே இப்படி வேஸ்ட்டாக போகிறத எடுத்து வச்சு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சாலும் கூட நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும், நல்ல மணமாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக கோல்டன் கலரில் இருக்குது பார்த்திங்களா. அது கூட கொஞ்சம் முருங்கைக்கீரை போட்டு ஃபைனலாக இறக்கி வச்சாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.